இரணைமடு குளத்திலிருந்து விவசாயத்துக்கு பயன்படும் நீருக்கு மேலதிகமாக வெளியேற்றப்படும் நீர்க்கொள்வனவினை யாழ் குடிநீர் திட்டத்துக்கு பயன்படுத்துவது தொடர்பிலான கோரிக்கையொன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் முன்வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அர்ஜுனா, கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் 37 கன அடி நீரை சேமித்து வைக்க முடியும். ஆனால் தற்போது 27 கன அடி நீரை நிரப்பப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் யாழ் மாவட்டத்திற்கும் மேலதிகமாக வெளியேறும் நீரினை ஏன் கொண்டு செல்வதற்கான சரியான திட்டம் வகுக்கப்படவில்லை? இதனை சரியான அளவில் பயன்படுத்துவதன் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு தேவையான நீரினை வழங்க முடியும். இதில் அதிக அரசியல் பின்புலங்கள் காணப்படுகிறது. கிளிநொச்சியில் விவசாயம் செய்யாமல் யாழில் உள்ளவர்கள் உணவருந்த முடியாது. அதேபோல யாழில் குடிநீர் வசதி இல்லை என்ற காரணத்தினால் கிளிநொச்சியில் வந்து மக்கள் குடிபெயர முடியாது. இதன்போது அமைச்சருக்கு வேண்டுகோள் ஒன்றை முன்வைக்கின்றேன். இந்த நீர் விநியோக திட்டத்தில் எவ்வித அரசியல் லாபத்தையும் எதிர்பார்க்காமல் மக்களின் நலனுக்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார்.
ஆண்டு இரணைமடு திட்டம் അതിന്റെ ஃபீசிபிலிட்டி ஸ்டடி வந்து 2006ஆம் ஆண்டு செயற்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு அந்த ப்ரொஜெக்ட் அந்த இரணைமடு திட்டத்தை பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தமா 37 அடி கனவளவு வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கலாம். இரணமடுவில் 35ல இருந்து 37 ஆக்குற அந்த 2 அடி என்றதை வந்து 2018ஆம் ஆண்டு நல்லாட்சி காலத்துல வந்து இந்த இரணைமடு 1983ஆம் ஆண்டு இரணைமடு ரினோவேட் பண்ணினா பிறகு 2018ஆம் ஆண்டு 2000 மில்லியன் பாருங்க, 1318 164 மில்லியன் செலவழிக்கப்பட்டு அந்த அந்த டோட்டல் இரணைமடு ப்ராஜெக்ட்டுக்கு 164 மில்லியன் யூஎஸ் டாலர் செலவழிக்கப்பட்டு அதுல முக்கியமா இரிகேஷனுக்கு மட்டும் அலோகேட் பண்ணப்பட்டது 24 மில்லியன். மொத்தமா செலவழிக்கப்பட்டது 24 மில்லியன். அந்த அதற்கு பிறகு வந்து அதாவது வந்து இந்த 2018ஆம் ஆண்டு இரணைமடு ப்ராஜெக்டை வந்து அவ திருப்பி ரினோவேட் பண்ணி செய்தக்கூடிய காரணம் 35 அடியில இருந்து 37வது அடிக்கு தண்ணியை உயர்த்தி வச்சிருக்கலாமான்னு சொல்லி அவர்கள் விவசாயத்துறையால செய்துதான் அந்த ப்ராஜெக்டை வந்து கிட்டத்தட்ட 100 ADB fund பண்ணி 164 மில்லியன் செலவழிக்கப்பட்டு இருந்தது. அதற்கு பிறகு 2015ஆம் ஆண்டு எங்கட வரலாற்றில் முக்கியமான ஒரு புள்ளி வடக்கு மாகாண சபை ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த வடக்கு மாகாண சபையில வந்து ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டது. அந்த இரணைமடு தண்ணியை வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு ட்ரோட் ஒன்று வரும் என்றால், அதாவது வெள்ளங்கள் இல்லாம மழை ஒன்றும் இல்லாம வர காலப்பகுதிகளில் வந்து கிளிநொச்சியில விவசாயம் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில வந்து 2015ஆம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அதுக்கு பிறகு வடக்கு மாகாண செயலர் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதால இந்த மொத்தம் 164 மில்லியன் US dollars வந்து பாவிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வடக்கு மாகாணத்தும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் எங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரச்சனை, நாங்க யாழ்ப்பாணத்தார், நாங்க கிளிநொச்சி, நாங்க மட்டக்களப்பு, நாங்க ட்ரிங்கோண்டு தான். நாங்கள் ஒரு நாளுமே தெற்குல ஒரு நாளுமே அடிபடுறதில்லை. ஆனால் இப்படியான நேரத்துல வந்து அந்த முக்கியமா மகாவலி கங்கை என்ற ஒரு ப்ரொஜெக்டும் இதுக்குள்ள வந்துடும். அதால சிங்கள மக்கள் வந்து இதுக்குள்ள படுவார் என்ற இது உண்டு. அதாவது வந்து இனம் சம்பந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அதால நாங்கள் கிளிநொச்சி தண்ணியை வந்து அந்த 35 அடியிலிருந்து 37 ஆக்கினது மொத்தமா வந்து 50 மீட்டர் கியூப் வந்து, அதாவது 50 இல்லை 150 மில்லியன் கியூபிக் மீட்டர் வந்து எங்கண்ட இரணைமடு குளத்தின் மொத்த கெப்பாசிட்டி. அதுண்ட அந்த அதுல வந்து அந்த 35 அடியில இருந்து 37 அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால இருக்கிற அந்த 2 அடியால வார அந்த கொள்வளவு தண்ணி காணும் யாழ்ப்பாணம் மாதிரி 2 மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசல் எல்லாமே என்னிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் வேற வேற பின்புலங்கள் நான் பழச கயக்க விரும்பல. யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிளிநொச்சியில இருந்து அங்க அனுப்பா விட்டுருக்கோம். 2018ல இருந்து இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட 164 million US dollar பாவிச்சு இந்த ப்ராஜெக்டை நாங்கள் செய்துட்டு அதுக்கு பிறகு இவ திருப்பியும் ஒரு ப்ராஜெக்ட் வந்து தண்ணி கொண்டு வரதுக்காண்டி செய்தவ. இதுல நாவக்குழி நினைக்கிறேன், எனக்கு இடம் தெரியல. அப்ப அதுவும் இல்லாம இருக்கு. ஆனால் உண்மையா பாத்தீங்கன்னா 2018 நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகு 35 அடி 37 ஆக்கின அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் 2018ல இருந்து 2024 வரைக்கும் அந்த தண்ணி மேவி பாஞ்சு கொண்டு தான் இருக்கு, வேஸ்டா போய் கொண்டு இருக்கு. அதை விட விவசாய காணிகளுக்கு சாதாரணமா 3 தொடக்கம் 4 ஃபீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்கள்லையும் தண்ணிகள் வழங்கப்படுறது. ஆனா கிளிநொச்சியில மட்டும் விவசாய காணிகளுக்கு 5 தொடக்கம் 7 ஃபீட் வழங்கப்படுது. இதால என்னென்றால் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிநீரை கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இதை முன்ன காலங்கள்ல வந்து இங்கிருந்து கொடுக்காம, அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி. அப்ப என்ன பிரச்சனை சொன்னா யாழ்ப்பாணத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் 6 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்குள்ள கடற்கரை இருக்கும். அப்ப நாங்கள் ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போய்க்கல இந்த ப்ரொஜெக்டும் வேஸ்டா போயிடும். அதோட திருப்பியும் இவ ஒரு ஆரோ பிளான் ஒன்றை கிரியேட் பண்ணி அந்த ப்ரொஜெக்டும் பாதியில நிக்குது. என்ன பிரச்சனை சொன்னால் சனத்தொகை செறிஞ்சு வாழ்ந்த கூடுற இடம் யாழ்ப்பாணம். அதோட கிளிநொச்சியில இருந்து வந்த கணவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் உரிமையை கொண்டாடி கொண்டு நாங்க யாழ்ப்பாணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு விரும்புறோம் இல்லை. இப்ப என்ன பிரச்சனை சொன்னா கௌரவ ஆளுநர்கிட்ட நான் உண்மையா கேட்கிறேன் என்றால் இந்த ப்ரொஜெக்டால ஏன் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கலாம் இருக்கு என்றால் அந்த இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட இன்ஜினியர் மேலோட எல்லாம் கழிச்சிருக்கிறேன். அது தவிர 2019ஆம் ஆண்டு ஒரு வெள்ளப்பெருக்கு கொண்டு வந்து அந்த வெள்ளப்பெருக்கால வந்து அந்த வெள்ளப்பெருக்கு நடக்க அந்த ஆக்ட் எல்லாம் சொல்லுது, அதுல குவார்டர்ஸ் கட்டப்பட்டிருக்கிறது இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அந்த அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார்கள் வந்து அந்த அந்த டைம்ல அங்க இருக்க வேணும். ஆனா 2019ஆம் ஆண்டு அந்த வெள்ளப்பெருக்கு வந்து கிட்டத்தட்ட பில்லியன், அந்த எத்தனை பில்லியன், 3 பில்லியன் லாஸ் வந்திருக்கு மொத்தம். அந்த ப்ராஜெக்ட் சகல ப்ரொபோசலும் எடுத்துடலாம், சகல ரிப்போர்ட்டும் எடுத்துடலாம். அந்த 3 பில்லியன் லாஸ் வந்திருக்குது. அந்த 3 பில்லியன் லாஸுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த நேரம் இருந்த ஆளுநர்களுக்கு வந்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவை தான் எப்பவுமே இருக்கணும், அவை இது எடுக்கல. என்னென்றால் அந்த ஃபிளட் வரைக்கும் இல்ல, அவையெல்லாம் இருந்தது ஒரு ஆள் கிளிநொச்சியில, ஒரு ஆள் முல்லைத்தீவுல, ஒரு ஆள் மட்டக்களப்புல. ஆனால் அங்கே உதாரணம் தெரியும், அந்த ரேடியல் கேட் ஒன்று இருக்கு. அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தண்ணி பாஞ்சால 3 பில்லியன் லாஸ். எத்தனையோ ஆயிரம் ஆக்கள் செத்திருக்கிறோம், எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் செத்திருக்குது, 4 அடக்கம் 7 ஆக்கள் செத்திருக்கணும். அந்த எக்ஸாக்ட் நம்பர்ஸ் தெரியல. அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இதை ஒன்றை கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறோம். நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாட்டையும் கேட்கிற ஏனென்றால், இப்ப எங்கட கெப்பாசிட்டி வந்து 37 ஃபீட் வரைக்கும் போகும் இந்த தண்ணி. ஆனால் நாங்கள் இப்ப வச்சிருக்கிறது 27 ஃபீட்ல. நாங்கள் 37 ஃபீட் அதால அதுலயும் திருப்பியும் அந்த ஆமிக்கார்ட கரைச்சிட வரும் என்றால் 37 ஃபீட்டுக்கு நாங்கள் அந்த தண்ணியை உயர்த்தினோம் என்று சொன்னால் இவன் ஏர்ஃபோர்ஸ் கேம்ப் எல்லாம் சில நேரங்கள்ல தண்ணி போடக்கூடிய நிலைமை இருக்குது. அதற்காகவும் இவர்கள் 37 ஃபீட் வரைக்கும் தண்ணியை நிரப்பாம 27 ஃபீட்ல வச்சிருக்கிறதால மக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு, இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாண்டு. அப்படி ஒரு விஷயம் ஒன்றை செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு. இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து பழைய ப்ரொபோசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை என்ன மன்னிச்சு கொள்ளணும். அவைக்கும் எதிராகவும் வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு. சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் முந்தைய யாழ்ப்பாணத்துல இருந்த அரசியல்வாதிகளும் சேர்ந்து அந்த 3 பில்லியன் லொஸுக்கு வந்த நடவடிக்கை எடுக்க சொன்ன அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி 4 தொடக்கம் 5 எக்ஸ்பர்ட்டோட கொழும்புல இருந்து நல்லாட்சி அரசாங்க காலத்துல வந்தது. அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி அவைக்குரிய ஆக்ஷனும் எடுக்காம தொடர்ந்து இப்படியே போய் கொண்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு கிரைம் என்னை பொறுத்த வரைக்கும். இது சம்பந்தமான ஃபார்மல் லெட்டர் நான் எங்களுடைய கௌரவ ஆளுநருக்கும் கௌரவ டிசி சேர்மன் தாரன். கிளிநொச்சி மக்களும் பிள்ளையா விளையை கொள்ளக்கூடாது, இரணைமடு தண்ணியை கொண்டே கொடுத்தா எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லையா வந்து அப்படி அல்ல. கிளிநொச்சியை வந்து நடுவுல இருக்கிற இடம். ரெண்டாவது எங்களோட விவசாயம் செய்யலாம் அப்படின்னா ஒரு நாளுமே இல்லை. கருப்பட்ட முறிவுல அடுத்த ஒரு மற்ற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அந்த மற்ற குளத்தை கட்டுறதுக்குரிய நடவடிக்கையும் எடுக்கணும். இது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் என்ற தாண்டி யாழ்ப்பாணத்துல குடிக்க தண்ணி என்ற இருக்கு இல்லாத நேரத்துல நாங்கள் கிளிநொச்சியில வாழ்ந்து பிரயோசனம் இல்லை. கிளிநொச்சியில பயிர் செய்யாம யாழ்ப்பாணத்துல சோறு தின்ன இயலாது. இது ஒரு நல்ல அடிப்படையில அரசியல் இல்லாம இதை செய்யணும் என்று அன்பாக கேட்டுக்கொள்றேன். இது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் லெட்டரை நான் எங்களுடைய கவர்னருக்கும் டிசிசி சேர்மனுக்கும் தாரேன். நன்றி.
சரி.